ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் நல்லா முளைச்சி வளர்ந்துருக்கக்கூடிய மாதுளை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதுளை செடி நம்ம விதை போட்டு முளைச்சது கிடையாது. நம்ம சாப்பிட்டுட்டு போடக்கூடிய பழத்தில் இருக்கக்கூடிய மீதி விதையிலிருந்து தான் எல்லாமே முளைச்சிருக்கு. இதே போல் நம்ம மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு தொட்டிலையும் நிறைய இதே மாதிரி முளைச்சி முளைச்சி நிற்கிது. நம்ம எவ்வளோ தான் விதையை கஷ்டப்பட்டு போட்டு முளைக்க வைக்கணும்னு சொல்லிட்டு போட்டாலும் அது அவ்வளோவா முளைக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம எதுவுமே போடாமல் தன்னால் முளைச்சி நிற்கிறதுனால இதை பிடுங்கி போடுறதுக்கும் மனசு இல்லை. அதான் சரி அப்படியே வளரட்டும்னு விட்டுட்டேன். இன்னும் நல்லா வளர்ந்தப்புறம் இது எல்லாத்தையும் தனித்தனி க்ரோ பேக்கில் வச்சு நல்லா வளர்த்துட்டு வரணும். ஏற்கனவே இதே மாதிரி தான் நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு மாதுளை செடி வளர்ந்து நின்றுச்சு. சரி அதை ஏன் சும்மா விடணும்னு ஒரு க்ரோ பேக்கில் எடுத்து வச்சுருந்தேன். அது இப்போ நல்லாவே வளர்ந்துருக்கு. அந்த செடியையும் இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நாட்டு மாதுளை கிடையாது, நம்ம சாதாரணமாக கடையில் கிடைக்கக்கூடிய சோப்பு வெரைட்டி தான். மாடி தோட்டத்தில் நல்லா முளைச்சி நிற்கக்கூடிய இந்த மாதுளை செடியை பார்த்தா மாடி தோட்டத்திலேயே ஒரு மாதுளை தோட்டத்தையே உருவாக்கிடலாம் போல். அந்த அளவுக்கு நிறைய செடி முளைச்சி வந்திருக்கு. கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 15-20 செடியாவது வந்திருக்கும். மாதுளம் பழம் உடம்புக்கு அவ்வளவு நல்லது. மாதுளை செடி வீட்டில் ஒன்று இருந்து அப்பப்போ நமக்கு ஒரு பழம் பறித்து சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது தான். பொதுவாகவே நான் மாடி தோட்டத்தில் எந்த வித ரசாயன உரமோ வேறு எந்த ஃபெர்டிலைசரோ எதுவுமே நான் பயன்படுத்த மாட்டேன். இயற்கையாக நம்மக்கிட்ட தினமும் கிடைக்கக்கூடிய காய்கறி வேஸ்ட்டை போட்டு மட்டும்தான் நான் இந்த செடிகளை வளர்த்துட்டு வாரேன். அதனால் நம்மக்கிட்ட கொஞ்சம் ஈல்டெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். உங்கள் யாருக்காவது இந்த மாதுளை செடி தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதுளை செடி தான் நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்னது மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் அதுவாகவே முளைச்சி வந்த மாதுளை செடி. இதை தனியாக நட்டு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகுது. 3 மாதத்துலேயே நல்லா அழகாக வேர் பிடிச்சி வளர்ந்துருக்கதை பாருங்கள். மாதுளை செடியை பொறுத்தளவில் ரொம்ப சீக்கிரமாகவே காய்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு முன்னாடியும் இதே போல தான் விதையிலிருந்து ஒரு மரத்தை வளர்த்துட்டு வந்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேயே நல்லா காய்க்க ஆரம்பிச்சிட்டு காய்கள் எல்லாமே நல்ல சுவையாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மாடி தோட்டம் பற்றிய வீடியோக்களுக்கு நம்ம SJS vlog சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.